அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆராய்ச்சியாகம் நடத்தும் குருப்பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் இன்று நான் தனுசு ராசிக்கு பேசப் போகிறேன். மாதா பிதா குரு குலதெய்வ வணக்கம். இதுவரை யாரெல்லாம் எனக்கு குருமார்கள் வந்தோ அத்தனை குருமார்களின் பொற்பாதம் தொட்டு வணங்கி அன்னை மீனாட்சி அவர் அண்ணாச்சி மீனாட்சி தாயையும் வணங்கி இந்த குருப்பெயர்ச்சி பலன்களை பற்றி நான் கூறப்போகிறேன். குருப்பெயர்ச்சி பலன்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 முதல் 20% தான் இருக்கும். ராசி சொல்லக்கூடியதான் இந்த பலன்கள். அதனால நீங்க பிறந்த கால ஜாதகத்துல இருக்கிற பலன்களை சேர்த்து எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும். இப்ப தனுசு ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்தை இருந்த குரு இப்பொழுது 7ஆம் இடம் வரப்போகிறார். இந்த 7ஆம் இடத்திலிருந்து 3, 7, 11 பார்வைப்படுவதால் முயற்சி, இதுவரை நீங்கள் முயற்சி செய்து தோல்வி அடைந்தவர்களாம் முயற்சி கண்டிப்பாக கிடைக்கும். சகோதர வழி உதவி, ஒரு ஏதாவது ஒரு வேலைக்கோ அப்ளை பண்ணியிருந்தா கூட அந்த வேலையில கொஞ்சம் தடை தாமதம் இருந்துச்சுன்னா கூட இந்த குரு பயிற்சியில நீங்க நல்லா இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் மனைவி வழியில கூட்டாளி வகையில ஏதாவது பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த வழியில தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வெளியூர் வெளிநாடு செல்றதுக்கு யோகம் இருக்கு. 11ஆம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்ப்பதால் நீங்கள் இதுவரை உங்கள் தொழிலில் இருந்த தடை தாமதங்கள் அனைத்தும் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் விழுவதால் உங்களுக்கு தொழிலில் லாபம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. மூத்த சகோதரன் வழி உதவி, இளைய சகோதரன் வழி உதவி, இரத்த சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட இந்த வழியில தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவாக குரு பயிற்சி நீங்க எடுத்துட்டீங்கன்னா இந்த குரு பயிற்சியில நீங்க அடுத்து செய்யக்கூடிய தொழில் வெற்றி, உடல் சம்பந்தமாக சிறு சிறு பிரச்சனை இருந்தாலும் அதுலேயே வெற்றி, மாணவர்களுக்கு படைப்பில் தடை இருந்தால் கூட இந்த இப்ப 3வது இடம் முயற்சி தானே வர்றதுனால கண்டிப்பா மாணவர்களுக்கு ஒரு வெற்றி. கணவன் மனைவி கூட இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி அவர்களுக்குள் ஒரு சமரசமான இது. 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி சாணம், அவரை நம்ம ஏதாவது பத்திரப்பதிவு இடம் ஏதாவது வாங்கியிருந்தா கூட அதுல ஏதாவது சின்ன சிக்கல் தடை தாமதம் இருந்தால் கூட அதுல இப்ப பத்திரம் எழுதக்கூடிய வாய்ப்பு. அடுத்து 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் நம்மளோட அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய காலம். இதுவரை தொழிலில் போட்டியாக இருந்தவர்கள் இனி போட்டி இல்லாமல் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குரு 7ஆம் இடம் பாதக ஸ்தானமாக இருந்தால் கூட 7ஆம் இடத்திலிருந்து அவருடைய ராசி அவரே பார்ப்பதனால அந்த குரு நன்மைகளை தருவார். குரு பயிற்சியை பொறுத்தளவு நீங்க அடுத்து வரக்கூடிய அந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்துல ராகு வர்றதுனால குரு பார்வை படுறதுனால உங்களுக்கு வந்து கண்டிப்பா அந்த குரு ராகு கேதுனுடைய தோஷம் நீங்கி உங்களுக்கு நல்ல பலனை தருவார். இதுவரை 10ஆம் இடத்துல இருந்த கேது பகவான் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல பிரச்சனை தடை தாமத்தை கொடுத்திருந்தா கூட இந்த குரு பயிற்சியில உங்களுக்கு வந்து அருமையா இருக்கும்.
நீங்க குரு பகவானின் ஆகர்ஷண சக்தி இருக்கிறதுனால நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுனாலும் பரந்த மனப்பான்மை, ஏழைகளுக்கு ஓடி உதவி செய்யறதுனால இந்த எண்ணங்கள் இருக்கிறதுனாலும் பெரிய பெரிய ஆன்மீக குருமார்கள், பெரிய பெரிய வள்ளல்கள் பிறந்த இந்த ராசி. அதனால இந்த மற்றவர்களுக்கு உணவளிப்பதன் மூலமாகவும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாகவும் இந்த குரு பயிற்சிகள் நல்ல பலனை பெறலாம். உங்களுக்கு தொழில் இருந்த போட்டி பொறாமை மாறி உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இதுவரை கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்துச்சுனாலும் அது கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். தொழில் கூட்டாளிகளை உங்கள்கிட்ட ஏமாற்றி ஏதாவது பிரச்சனை பண்ணியிருந்தா கூட இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நன்மையே தரும். சகோதர வழியில உங்களுக்கு உதவி கிடைக்கும். இதுவரை சகோதரர்கள் ஏதாவது பிரச்சனை, சண்டை சச்சரவு பிரச்சனை இருந்தால் கூட அவர்கள் மூலமாக ஒரு நல்ல அனுகூலமான மாற்றம் கிடைக்கும். அடுத்து மூத்த சகோதரர்கள் நம்மளுடைய அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய இந்த 11ஆம் இடத்தை வரக்கூடியது லாபஸ்தானம் மற்றும் நம்மளுடைய எண்ணங்கள் ஈடேற வாய்ப்பு இருக்கிறது. இந்த ராகுகேது பயிற்சிகளில் சில சில தொந்தரவு கொடுத்தா கூட உங்களுக்கு இந்த குரு பயிற்சி நன்மையை தரும். ரெண்டாவது, வெளிநாடுக்கு முயற்சி பண்ணிக்கிறவங்களுக்கு வெளிநாடுக்கு ஒரு வாய்ப்பும், அப்புறம் வந்து நீங்கள் வீடு கட்டலாம்னு நினச்சி நிப்பாட்டி இருந்தால் கூட அந்த வீடு கட்டுறதுல கொஞ்சம் அடுத்து நல்ல வளர்ச்சியும், வீடு கட்டுறதுக்கான லோன் போக்குவரத்து ஏதாவது கிடைக்குன்னா கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும், மற்றபடி உங்களுடைய இதுவரை உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்த கேது வந்து உங்களை தொழில போட்டி பொறாமை இந்த மாதிரி நிறைய கஷ்டத்தை கொடுத்திருந்தாலும் இதுல இருந்து 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்களுக்கு கண்டிப்பா இனி வருங்காலம் வந்து லாபம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த குரு இதுவரை திருமணத்தில் ஏதாவது தடை தாமதம் இருந்து திருமணம் பாதியோட நின்னவங்களுக்கு திருமணத்துல கண்டிப்பா ஒரு திருமணம் நடைபெறதுக்குன்னு வாய்ப்பு. அடுத்து குழந்தை பேர், திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் குருனுடைய பார்வை 7ஆம் இடத்து குருவப்படுறதுனால உங்களுக்கு குழந்தை பாக்கியத்திலும் ஒரு நல்ல நிலையும் அதுக்கான ஒரு சொல்யூஷன் கண்டிப்பா கிடைக்கும். இந்த குரு உங்களுக்கு அசுர வளர்ச்சியை தரும் என்று சொல்லி குரு பகவான் வழிபாடும் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் ஒரு முறை திட்டக்குடி சென்று குரு பகவானையும் திருச்செந்தூர் சென்று அந்த முருகப்பெருமானையும் வணங்கி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உங்கள் வாழ்க்கையில் இந்த வருஷம் ஏற்றம் தரும். குரு வந்து அக்டோபர் மாசத்துக்கு மேல அதிசாரமா கடகத்துக்குள்ள போறதுனால அப்பொழுதுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பத்திரப்பதிவு, மற்றபடி ஏதாவது பாண்டு பத்திரம், இடம் வாங்குறது, வண்டி வாகனம், தொழில், இந்த சம்பந்தமா எல்லா விஷயங்களுமே அக்டோபர் மாசத்துல இருந்து அதிகார குரு பயிற்சி போறதுனால கண்டிப்பா அந்த சமயங்களில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களை குரு உங்க ராசிக்கு வந்து 7ஆம் இடத்துல இருந்த குரு வந்து 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய உச்ச ஸ்தானத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. அதனால இனி உங்களுக்கு வந்து உச்ச பலனை தான் கொடுப்பாரு கண்டிப்பா. இது பிறந்த ஜாதகத்தோட தசா புத்தி தசாபுத்தி நல்ல நிலையில இருந்து, அவங்களுக்கு ஒரு நன்மை நடக்கும். என்ன தசாபுத்தி நல்ல நிலையில இருந்து இந்த குரு பெயர்ச்சியும் நல்ல நிலையில இருந்தா அவங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறும் என்று சொல்கிறேன். அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க இது குரு பெயர்ச்சி வந்து ஒரு 10 முதல் 20% தான் இது பலன் கிடைக்கும். இதையே நம்பி நீங்க இது சொல்லாதீங்க. பிறந்த ஜாதகத்தை பக்கத்துல இருக்க ஜோதிடர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் உங்களுடைய பிறந்த ஜாதகத்துக்கும் கோச்சார பலனை இணைச்சு நீங்க சொன்னீங்கன்னா அதுல கண்டிப்பா ஜெயிக்கலாம். இப்ப நீங்க நல்லா இருக்கும் போக்குவரத்துன்னு சொல்லிட்டு நாங்க கேட்கிற வீடியோல வச்சு நீங்க சொல்ல வேண்டாம். நீங்க பக்கத்துல இருக்க சோதிடரை நல்லா கலந்து ஆலோசனை பண்ணி இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வந்து அருமையா இருக்குது. அதோட சேர்ந்து தசாபதியும் நல்லா இருந்தா உங்க தொழில் வெற்றி, குடும்பத்தில் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, கணவன் மனைவியுடைய ஒரு அந்யோன்யமான வாழ்க்கை, மூணாம் இடம் முயற்சி சொல்லக்கூடிய எதை தொட்டாலும் வெற்றி, இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வாழ்வில் வளமையை சேர்க்கும் என்று சொல்லி இந்த குரூப் நடத்தும் லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகத்து சகோதரிகள் அனைவருக்கும் நன்றி சொல்லி இந்த சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க. இதுல வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி இது எல்லாத்தையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க தெரிஞ்ச நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி ஜோதிட தகவலை தெரிஞ்சுக்கோங்க. ஜோதிடம் என்னைக்குமே பொய்க்காது. ஜோதிடம் தான் வந்து ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு நிமிஷத்துலையும் ஒவ்வொருத்தருக்கு ஜோதிடம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஜோதிடப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. இந்த இயற்கை பிரபஞ்சம் எல்லாமே ஜோதிடம் மூலமாக நடந்துகிட்டு இருக்குது. அதனால உங்களை வாழ்க்கையில ஒரு 6 மாசம் 3 மாசத்துக்கு ஒரு தடவை நல்ல ஜோதிட ஆலோசகரை கலந்து பேசி அவங்களுக்கு ஒரு அவங்க மூலமா செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற அன்புடன் வாழ்த்தி விடைபெறுவது உங்கள் சுப்பிரமணியன் பெருமாள். என்னுடைய செல் நம்பர் 99 436 80 888. நான் திருப்பூர்ல இருந்து பேசுகிறேன். நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க அந்த மதுரை மீனாட்சியை வேண்டி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.